சாம்பியன் இந்தியா, சாதிக்கும் இந்தியா. இந்திய அணி வீரர்களுக்கு முன்னாள் ஐஎஃப்எஸ் அதிகாரி சத்தியமூர்த்தி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது வாழ்த்து செய்தியில், சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு நல்வாழ்த்துக்கள். புதுச்சேரி மக்கள் சார்பிலும் நல்வாழ்த்துக்கள். நாடே உணர்ச்சி கரகோஷத்துடன் நமது வீரர்களை வாழ்த்திக் கொண்டு இருக்கின்றது. வெற்றிக்கெல்லாம் பின்னணியில் ஐசிசி தலைவர் ஜெய்ஷாவும் அவரது தந்தை மத்திய அமைச்சர் அமித்ஷாவும் அவர்களுக்கு ஊக்கமளிக்கும் பிரதமரும் காரணமாக உள்ளனர். வெற்றி பெற்றவுடன் ஜனாதிபதி, பிரதமர் முதல் அனைவரும் நம் அணி வீரர்களை வாழ்த்தி மகிழ்ந்தனர். ஒற்றுமையாக திட்டமிடுதலுடன் செயல்பட்டால் நாடும் வெல்லும், விளையாட்டும் வெல்லும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அரசியலில் சாதிக்கும் பிரதமர் மோடியின் வழியில் கிரிக்கெட் அணியும் சாதித்துக் கொண்டு வருகிறது. இந்தியா வெறும் பெயர் இல்லை, பெருமை என ஒவ்வொரு இந்தியரும் உணர துவங்கி உள்ளனர். புதுச்சேரி தமிழகமும் அந்த வரிசையில் அணிவகுக்கிறது. இவ்வாறு முன்னாள் ஐஎஃப்எஸ் அதிகாரி சத்தியமூர்த்தி கிரிக்கெட் அணியினருக்கு தனது வாழ்த்து செய்தியில் கூறியுள்ளார்.